நாங்க வந்து எங்க கட்சி சார்புல நாங்க அப்படி வளர்க்கல, எங்க கட்சி தலைவர் வந்து அப்படியான ஒரு இதை எங்களுக்கு வழிவகுக்கல அப்படின்னு நீங்க தான் முன்னாடி சொன்னீங்க. இதை வச்சு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களால சண்டைக்கு நாங்க யாருக்கும் தொந்தரவு சண்டை போட மாட்டோம், எங்க கட்சி நிர்வாகிகள் யாரும் சண்டை எந்த ஒரு தாக்குதலையும் ஈடுபட மாட்டோம் அப்படின்னா 100 அடியில தான் DGP office, அங்க போயிருக்கலாமே நீங்க.
மூர்த்தி இருக்கானே அவன் அங்கே வர்றான். என்ன சொல்லிட்டு என்ன சொல்றான்னு கேட்டுங்க. சம்பவத்துக்கு பிறகு அவன் என்ன சொல்றான்னா, மயிலாடுதுறை பக்கத்தில் ஆடுதுறை இருக்கு, சரிதானா?
ம்
அந்த ஆடுதுறையில வந்து வன்னியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் ஒருத்தர் இருக்கார், மா.க. ஸ்டாலின்ட்டு.
ம்
அவரை வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து வெடிகுண்டு அடித்து அவரை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது, செய்தி இருக்குது.
ம் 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 சரி.
அதுக்கு வந்து புகார் கொடுக்க வந்தோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் புகார் கொடுக்க வந்தவன் எங்கே நிற்கணும், எங்கே வந்து போகணும்? புகார் கொடுத்த வந்தான்னு சொன்னாக்கா, உண்மையிலே புகார் கொடுக்க வந்தது பாமக முன்னாள் எம்எல்ஏ, சேலத்து எம்எல்ஏ அருள். அவரோட சேர்ந்து சில பேர் வர்றாங்க போல. அவன் வந்து இங்கே வர்றவன், அவன் உண்மையில அங்கே வந்தால் பாமக அருளுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரணும், வந்து நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லணும். இல்லை இவருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கணும், அருள் எம்எல்ஏ ஃபோன் பண்ணி அந்த மூர்த்தியை கூப்பிட்டுருக்கணும், வாங்க போயிட்டு வரலான்னு. அதுவும் இல்லை. பாமக அருள் என்ன சொல்கிறாரு, இவர் வந்ததே எங்களுக்கு தெரியாது, இவரை நாங்கள் கூப்பிடவே இல்லை, இவர் வர்றேன்னு சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. இவன் வந்தவன் அங்கேயும் போகலை, நேரம் எங்கே போகிறான்னா DGP ஆஃபீஸ்க்கு வர்றவங்க மேடம் அது பக்கத்தில் பிளாட்ஃபார்மில் வண்டியை நிறுத்துவாங்க, அல்லது பக்கத்தில் நிறுத்துவாங்க. 150-200 மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற டீ கடையில் எங்கள் தோழர்கள் உட்காந்துக்கிற இடத்துக்கு போய் நிறுத்துறான் வண்டி. சரிதானா? வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கி போகிறான். இறங்கி போனவன் அந்த சொன்னல எஃப்ஐஆர் போட்டாங்க, அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ண முடியல, இவன் லாஸ் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறான்னு சொன்னல, அந்த வந்து அந்த இடத்த ஆட்டை போட முடியலன்னு சொன்னல, அந்த கோபத்தில் நேராக போய் திலீபனை பார்த்து, அங்கே இருக்கிற குமரப்பாவை பார்த்து, அடங்கவே மாட்டீங்களாடா, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, உன் தலைவனும் அப்படி தான் இருக்கிறான், நீங்களும் அப்படி தான் இருக்கிறீங்க, உங்களை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை வந்து கொச்சை வார்த்தை சொல்லி திட்டுறாங்க. என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியது. அப்படி திட்ட பிறகு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரியாக்ட் பண்ணுறாங்க. எப்படா திட்டுற, எங்களை வந்து திட்டுற, உன்னை ஏற்கனவே வந்து நீ வந்து தேவையில்லாமல் எங்கள் தலைவரை பேசிட்டு இப்போ வந்து நீ வந்து இந்த வார்த்தையை இப்போ சொல்லி திட்டுறன்னு அங்கே பிரச்சனை வருது மேடம். பிரச்சனையில் அங்கே அடிதடி ஆகுது. இது வரையும் ஃபூட்டேஜ் கிடையாது.
அதுதான் சந்தேகமா இருக்குன்னு சொல்றோம்.
அதுதான் நான் சொல்கிறேன். அதுக்கு நான் சொல்லிடுறேன்,
இப்ப இல்ல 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 இந்த இதுல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சாலையில அடிதடி நடக்குது, அந்த ஃபுட்டேஜ் கிடைக்குது. இப்ப நீங்க சொல்ற டீ கடைக்கு அவரு போறதா இருக்கட்டும், அங்க உங்களுடைய கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே டீ குடிக்க அங்க உட்கார்ந்துருக்காங்க, அது எல்லாமே சரிதான். டீ கடையில நடந்த அந்த ஃபுட்டேஜ் வந்து எப்படி இல்லாம இருக்கும்? ஏன்னா DGP ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்க டீ கடையில எப்படி சிசிடிவி இல்லாம இருக்கும்?
நீங்கள் வந்து போலீஸில் கேட்டு வாங்குங்க, நான் சொல்லிடுறேன்.
கட்சி கட்சி இல்ல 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 கட்சி நிர்வாகிகள் தாக்கப்பட்டிருக்காங்க.
கட்சியில் எப்படி இருக்கும்
உங்க கட்சி விசிகா மேலதான் இந்த புகார்கள் எழுந்திருக்கு.
அதுதாங்க, அதுதான் நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். போலீஸ் தான் அதை எடுக்கணும். நாங்களும் புகார் தானே கொடுத்துருக்கோம். எங்கள் புகாரில் தானே வர அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அப்ப அது வரைக்கும் வந்து
அது வரையும் இப்போ எதுவும் வெளியில் வரல. இப்போ போலீஸ் வெளியிட்டாதான் இருந்தா, அங்கே ஃபுட்டேஜ் இருந்து ரெக்கார்டாக இருந்தால் போலீஸ் வெளியிட்டால் நான் சொல்கிறது 100% இருக்கும். இப்போ என்ன அதை அதுக்கு அர்த்தம் சொல்ல வர்றேன். இப்போ என்ன பண்ணுறான்னா, அவன் கத்தியை எடுத்து வந்திருக்கான் கையோட, சரிதானா? கத்தியை எடுத்துகிட்டு வந்தவன் கத்தியை எடுத்து திலீபனுடைய கழுத்தை நோக்கி வீசுறான். ரொம்ப ஷார்ப்பான நைப்பு மேடம் அது. நீங்கள் அவன் கையை, திலீபனுடைய கையை வெட்டினதை நீங்கள் சூம் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய ஒரு பாலம் மாதிரி வெட்டிச்சிருக்கும்.
பாத்துருக்கோம்.
கொஞ்சம் தூரம் ஆழமாக போனுச்சுன்னா எலும்பு தெரிஞ்சிருக்கும். சரி, எலும்பு தெரிஞ்சான்னு தெரில, அது அவ்வளோ ஆழம், 16 தையல் போட்டிருக்காங்க. அப்போ இவன் கழுத்தை நோக்கி வீசுறான், வந்து தொலைஞ்சு போடான்னு சொல்லி கழுத்தை நோக்கி வீசும்போது அவர் எதை ரொம்ப சுதாரிச்சுட்டு கையை தடுக்கிறாரு. கையில் அவ்வளோ பெரிய காயம். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, மற்ற தோழர்கள் அவனை அடிக்கிறாங்க. திருப்பி அவன் மற்றவங்களை வந்து வீச பார்க்குறான். அப்புறம் வந்து ரோட்டுக்கு வர்றான். அங்கே தான் மீடியா இருக்குது. சரிதானா? அந்த டீ கடையிலேருந்து இப்படி ரோட்டுக்கு வரும்போது தான் மீடியா வந்து வாசலில் வந்து எதுக்கோ வந்த மீடியா, ஒருவேளை வேறு யாரும் முக்கியமான ஆட்கள் புகார் கொடுக்க வந்தாங்களா, அது இருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மீடியா அங்கே இருக்கும், மேக்சிமம் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ அந்த மீடியா தான் கவர் பண்ணுறாங்க, அல்லது இவன் கூட வந்தவங்களான்னு நமக்கு தெரியாது. அப்போது அதை அந்த வீசிட்டு மீண்டும் வந்து அவன் பாக்கெட்டில் அங்கே போட்டுறான். திருப்பி வந்து இவங்க வந்து தாக்குறாங்க அவனை. இவன் வந்து திருப்பி தாக்குறான். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறான், மீண்டும் கத்தி எடுத்து ஜாகிரை வெட்டுறான். ஜாகிரை கழுத்தை வெட்டும்போது தான் நான் புரிஞ்சுக்கணும், இப்படி வெட்டும்போது தான் இவர் இப்படி திரும்புறாரு, இங்கே சட்டை கிளியம்.
ம் ம்
அடுத்து வயிற்றை வெட்டுறான், அவர் குனிஞ்சு தப்பிக்கிறார். அப்போது வந்து இவனை அடித்தாக்கா அவன் லாவகமாக வந்து அவங்க மேலே கீற முயற்சி பண்ணுறான். கீறினா அதாவது இந்த கையில் பட்ட காயம் கழுத்தில் பட்டிருந்தால், அவன் எய்ம் பண்ண கழுத்தில் பட்டிருந்தா திலீபன் இன்னைக்கு உயிரோடு இல்லை. அதே போல் வந்து நம்ம ஜாகிருக்கு வயிற்றுல கிழிச்சிருந்தா வயிறு குடல் குடலாம் வெளில வந்துடும். அவ்வளோ ஷார்ப்பான நைஃப் அது. அவன் அடித்து கிழிச்சிட்டான்.
கேக்குறேன்.
அவன் வந்து மீண்டும் துரத்துறான். எப்படி
ஏன் போலீஸ் வெளியில அங்க எல்லாருமே நிப்பாங்க, நீங்க அவங்க அங்க வெளியிட்டு பாதுகாப்புக்கு போயிருக்கலாமே.
நீங்கள் அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அவன் அடித்து கிழிக்கிறான் மேடம், வெட்டுறான். நீங்கள் வந்து போலீஸ் ஒன்றா எங்கே இந்த 2-3 போலீஸ் தான் அங்கே, யாரும் அங்கே வேற ஏதோ இதுக்காக வந்த போலீஸ் தான் நின்னாங்க. போலீஸ் ஃபோர்ஸாக நின்றுச்சாங்க.
இல்ல DGP ஆபீஸ்ல இல்லாத போலீஸான்னு நான் கேக்குறேன். அங்க போய் நீங்க பாதுகாப்பு கேட்டிருக்கலாமே.
ஏங்க
ஏன்னா 100 அடி தான், அந்த அதுக்காக நான் கேக்குறேன்.
இப்போ இவன் டிஃபென்ஸ் பண்ணுற தப்புன்றீங்க நீங்கள்
டிஃபென்ஸ் பண்றது தப்புன்னு கேட்கல சார், சொல்லல சார்.
வேற.
டிஃபென்ஸ்க்காக நீங்க பண்றது ஏன்னா இல்ல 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 ஓட வேண்டியது அப்படி நான் கேட்கல.
ஓ, அடியை வாங்கிட்டு வெட்டை வாங்கிக்கிட்டு நீ ஓட வேண்டியதானாங்கிறீங்க. ம்,
நீங்க பாதுகாப்புக்கு தான் நான் தடுக்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. தடுத்துட்டு நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், நீங்க DGP ஆபீஸ்ல டைரக்டா போயிருக்கலாமேன்னு கேக்குறேன் நான்.
அதுதாங்க டைரக்டா எப்படி போவாங்க? ஏங்க அவன் அடிக்கிறான், கீறுறான். இல்லை இல்லை, நான் உங்களை நான் தாக்குறேன்னு வச்சுங்க, இந்த தாக்குதலை வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் எடுப்பீங்களா?
நான் அதனாலதான் சொன்னேன், அதனாலதான் நான் சொன்னேன். இல்ல இல்ல இதுக்கு இந்த இந்த இல்ல இல்ல இந்த ஒரு காரணத்துக்காக இருங்க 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 சொல்லுங்க.
இருங்க மேடம், இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நான் உங்களை தாக்குறேன், நீங்கள் வந்து உங்களை தற்காத்துக்க முயற்சி பண்ணுவீங்களா, அல்லது வந்து எங்கடா வந்து புகார் கொடுக்க ஓடலாம்னு நினைப்பீங்களா?
புகார் கொடுக்கறதுக்காக இல்ல சார், என்ன நீங்க இதுக்காக தான் முன்னாடி ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இதனுடைய வீரியம் எனக்கு புரியுது அப்படின்னு. முதல் இது வந்து நம்மளுடைய கட்சி கொள்கை இது இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவரோ எங்கள் கட்சி கொள்கையோ இது கிடையாது, அடுத்தால தாக்குவது வந்து எங்களுடைய சித்தாந்தமே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்ற பட்சத்துல தன்னை பாதுகாத்து கொள்றதுக்காகவாவது அவர் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும்லன்ற
ஓ, அடிச்சா திருப்பி அடிக்க கூடாது, தடுக்க கூடாது.
இல்ல.
இந்த சித்தாந்த இருங்க, இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அடித்தவர்கள்ட்டும் அடி வாங்கி கொண்டு புகார் கொடுக்க ஓடுவதா?
ஏன்னா நான் வந்து இது வந்து இல்ல இது வந்து நான் எப்படி இல்ல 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 இத வந்து நான் இன்னும் சிம்பிளா இல்ல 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 நான் இன்னும் சிம்பிளா நான் சொல்றேன் சார்.
இது எவ்வளவு அபத்தமா இருக்கு நீங்க கேக்குற கேள்வி. நீங்க அபத்தமா கேக்குறீங்க.
இப்போ என் வீட்டுல வந்து அவர் தாக்குறாரு, இல்ல நான் ஒரு பொது இடத்துல என்னை தாக்குறாரு அப்படின்னா நான் திருப்பி அடிக்கதான் செய்வேன். என்ன நான் பாதுகாக்கிறதுக்காகவே நான் அடிக்கலாம்.
மேடம் என்ன கேள்வி கேக்குறீங்க? ஏங்க அவன் வந்து கத்தி எடுத்துட்டு வந்திருக்கிறான், திட்டத்தோட வந்திருக்கான்.
இல்ல சார், ஆமா சார்,
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேன்.
சொல்லுங்க.
அவன் கத்தியோட வந்திருக்கான், திட்டத்தோட வந்திருக்கான். DGP office போறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து போகிற சும்மா பொய் சொல்றான். எங்க தோழர்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்து அவன் வெட்டுறான். எங்க தோழர்கள் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறான். அதை வந்து அவனை வந்து நாங்க தடுக்கலன்னு சொன்னாக்கி அன்னைக்கு 2 கொலை விழுந்து.
இல்ல இது சொல்லுங்க சொல்லுங்க.
இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன், இருங்க. ரொம்ப வந்து பிளான் பண்ணி என்கிட்ட கொஸ்டின் பண்ணாதீங்க.
இல்ல இல்ல நான் பிளான் பண்ணி
இருங்க நான் சொல்லிடுறேன். நீங்க வந்து நான் சொல்றதுக்கு அலோவ் பண்ணுங்க, சரிதானா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீ வந்து பிளான் பண்ணி அவன் வர்றான் மேடம். அப்போ வந்து அவன் திட்டமிட்டு DGP ஆஃபீஸ்க்கே வரலங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன்.
ம் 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 ம்
அருள் கூப்பிடலன்ட்டாரு, இவர் வர்றது தெரியலன்ட்டாரு. இவர் ஒரு தலைவர் நீங்க சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சரிதானா?
ம் ஒரு கட்சியுடைய தலைவர், கட்சியுடைய தலைவர், மிகப்பெரிய கட்சின்னு சொல்ல ஒரு கட்சி சாதாரண.
ஒரு கட்சியோட ஆமா, மிகப்பெரிய கட்சி, லட்சக்கணக்கான தொண்டர்கள். அதாங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய கட்சி, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, இருந்துட்டு போகட்டும். அவர் பெரிய தலைவராகவே இருக்கட்டும். ஒரு தலைவர், இப்போ நான் போறேன், நான் ஒரு துணை பொதுச்செயலாளர் வழக்கறிஞர், நான் ஒரு புகார் கொடுக்க போனால் கூட DGP ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போவேன், சரிதானா?
ம் ம்
இவரை போன்ற மிக பெரும் மாபெரும் தலைவர்கள்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்குவாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற அங்கே டிஜிபிக்கு வந்து அங்கே இருக்கிற கீழ்நிலை அதிகாரிகள்கிட்ட தொடர்பு வச்சுருப்பாங்க, நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி நான் வரேன்.
ம் ம்
அப்படி எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கலை.
ம்
அவன் வந்ததே வந்து ஆயுதத்தோட கத்தியோட வந்ததே எங்க இந்த ஆட்டையை போடுற இடத்த ஆட்டையை போட முடியல, அதனால சில கோடிகளை இழந்துட்டோம். இதுக்கு காரணமான விசிகா இந்த திலீபன் உள்ளிட்டவர்களை நாம வந்து ஏதாவது பண்ணணும்னு தான் வந்திருக்கிறான். ஏதாவது என்பது என்ன, கழுத்தை நோக்கி வீசுவது மூலமா கொலை பண்ணணும்னு தான் வந்திருக்கிறான். இப்ப அவன் வந்து கத்தியோட அட்டாக் பண்ணும் பொழுது ஒண்ணு அவனை தடுத்து அவனை திருப்பி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா, அல்லது வந்து எங்கேயோ ஓடி தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்களா, ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஓடுறதுக்கு முயற்சி பண்ணணும்னா அந்த சிந்தனை வந்து வருமா? அப்ப முதல்ல டிஃபென்ஸ்ல தான் இருப்பாங்க.
ம்
இவன் என்ன சொல்றான், அவங்க தான் திட்டமிட்டு என்னை அடிச்சாங்க, நான் DGP ஆஃபீஸ்க்கு வந்தேன், அவன் DGP ஆஃபீஸ்க்கே வரலன்ட்டு நான் உதாரணங்கள் சொல்லிட்டேன், ஆதாரங்கள் சொல்லிட்டேன் உங்களுக்கு, சரிதானா?
ம் ம்
அப்போ இவன் வந்து DGP ஆஃபீஸ்க்கு வர்றான்னு சொன்னால் பேப்பர் பேனாவோட வரணும், கத்தியோட வரக்கூடாது.
ஒருத்தன் வந்து எவன் வந்து பிளேடு வச்சிருப்பான், கையடக்க கத்தி வச்சிருப்பான், பொறுக்கி பிளேடு பக்கிரி பிட் பாக்கெட்டு இவன் தான் வச்சிருப்பான். ஒரு தலைவன் வச்சிருக்க மாட்டான், பிளேடு வச்சிருக்க மாட்டான், கத்தி வச்சிருக்க மாட்டான். இவன் கத்தியோட பிளேடோட பாக்கெட்டில் போட்டு வரான்னா இவன் ஒரு நொட்டோரியஸ் கிரிமினலுங்கிறத இன்னைக்கு அவன் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கான்னு தான் பொருள். சரி, நான் சொல்கிறேன், இவங்க பிளான் பண்ணி வந்திருந்தா, இவங்க நான் அடிக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தா, இவங்க ஆயுதத்தோடு இருந்திருப்பாங்களா, இருந்திருக்க மாட்டாங்களா? இவங்கள்ட்ட கத்தியோ அருவாளோ, இவங்கள்ட்ட கட்டைகளோ இரும்பு ராடோ இருந்திருக்குமா இல்லையா? ஒன்றுமே இல்லையே. அவங்க வந்து டெய்லி வந்து உட்கார்ந்து டீ குடிக்கிற இடத்துல எல்லாம் வந்து டீ குடிக்கிறாங்க. இப்போ இவன் வெட்டும் பொழுது இவனை அடிக்க முயற்சி பண்ணுறாங்க, தடுக்க முயற்சி பண்ணுறாங்க, வேற வழி இல்லாமல் செருப்பை தூக்கி அடிக்கிறாங்க. அப்புறம் வேற வழி இல்லாமல் ஓடுறாங்க, உயிரை காப்பாற்றி ஓடுறாங்க. ஏன்னா நிராயுத பாணியாக இருந்தது விடுதலை சிறுத்தைகள் தான், தாக்கப்பட்டது விடுதலை சிறுத்தைகள் தான், தாக்கியது அந்த மூர்த்தி தான், தாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்ததும் மூர்த்தி தான், ஆயுதத்தோடு வந்ததும் மூர்த்தி தான், கத்தியோடு வந்ததும் மூர்த்தி தான். கத்தியால் காயம்பட்டவர்கள் எங்க தோழர்கள். கத்தியால் காயம்பட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறது எங்க தோழர்கள். இப்படி இருக்கும் பொழுது இவன் தாக்கப்பட்டான் அவன் தாக்கப்பட்டான்னா எல்லாரும் இப்போ தமிழிசை பேசுகிறாங்க, வந்து அண்ணாமலை பேசுகிறாரு, சீமான் பேசுகிறாரு, அர்ஜுன் சம்பத் பேசுகிறாரு, ஏன்னா இவ்வளோ பேர் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? தற்காப்புக்காக அவர் கத்தி எடுத்தார். எங்கள் தற்காப்புக்குன்னா ஒன்று உங்களை கேட்டேன் நான். இப்போ என்னை நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் என்னை வந்து திடீர்னு எதிர்பார்க்காம நீங்கள் இவங்க சாரெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னை அடிக்கிறீங்கன்னா நான் தற்காப்பு பயன்படுத்தலாம்.
ம் ம்
என்ன உங்கள்கிட்ட தப்பிக்கவே முடியல, என்ன பண்ணுவேன்னா கீழே என்ன கிடக்குன்னு பார்க்கலாம். கீழே கல் கிடக்கும், கம்பு கிடக்கும், கம்பி கிடக்கும், ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அடிச்சிடலாம். அப்போ உங்களுக்கு காயம் ஏற்படலாம். அந்த நான் அப்படி செய்கிறேன்னா அதான் தற்காப்பு. நான் பிளான் பண்ணி பிளேடு எடுத்துட்டு வந்து உங்களை கிழிச்சேன்னா அதுக்கு பேர் தற்காப்பு இல்லை, அதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது. நான் துப்பாக்கி வச்சுக்கலாம், வந்து லைசன்ஸ் வாங்கி நான் பாதுகாப்பு வாங்கிக்கலாம், அரசாங்கத்துக்கிட்ட அப்ளை பண்ணி கோர்ட்டில் போட்டோம், பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் துப்பாக்கியோட எனக்கு பாதுகாப்பு வாங்கிக்கலாம், அது வாங்கிக்கலாம்.
ம்
நீ தான் தலைவருங்கிறிய, அதை வாங்கிக்கலாம்.
இப்ப எனக்கு இல்ல இல்ல எனக்கு இதுல ஒரு பர்டிகுலரான கேள்வி.
இருங்க இருங்க வாங்கிக்கலாம். ஆனால் இருங்க, இல்லை இல்லை, let me complete first, let me complete first. அப்படி இல்லை, அப்படி இல்லாமல் நீ பிளேடோட வர்றேன்னு சொன்னால் நீ ஒரு நொட்டோரியஸ் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டிருக்கிற.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நீ தான் குற்றமுறை எண்ணத்தோடு வந்திருக்கிற, நீ தான் வித் இன்டென்ஷனோட வந்திருக்கிற, நீ தான் வன்முறை செய்ய வேண்டும் என்கிற இன்டென்ஷனோட DGP ஆஃபீஸாக இருந்தாலும் அது வாசலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொலை பண்ணுங்கிற எண்ணத்தோட வந்திருக்கிற.